ஏழே விளக்குல உங்க தலைவிதியே மாறுங்க. ஆமாங்க, நம்ம வண்ணாரப்பேட்டையில அமைஞ்சிருக்கிற தாத்தா சித்தர் கோயிலுக்கு தாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். கூட்டத்தை பாத்தீங்களா எவ்வளவு இந்த வேண்டுதல் வேணும்னா அப்படியே நடக்குதுங்க. சீரியஸாவே என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் நடந்ததை தான் இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு ஒரு பாயிண்ட்டும் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கண்டிப்பா நீங்க வந்து தாத்தா சித்தர் கோயிலை மட்டும் மிஸ் பண்ணாம ஒரு வாட்டி போய் விசிட் பண்ணி பாருங்க. மத்த கோயில் மாதிரி இவ்வளவு கூட அவ்வளவு கூட எல்லாம் ஒரு ரூபா கூட இந்த கோயில்ல கேட்க மாட்டாங்க. உங்க விருப்பப்பட்டு நீங்க அன்னதானத்துக்கு மட்டும் டொனேஷன் பண்ணா போதுங்க. மத்தபடி கோயில்ல இதுக்கு காணிக்க அதுக்கு காணிக்கலாம் யாருமே கேட்க மாட்டாங்க. நம்ம விருப்பப்பட்டு கொடுக்கறதாங்க. இந்த தாத்தா சித்தர்கிட்ட பொறுத்தவரையும் நம்ம எதனா ஒரு விஷயம் நடக்கணும்னா மத்த இடத்துல மாதிரி நான் இந்த இது நடந்தா அது பண்றேன், அதை நடந்தா அது பண்றேன், அந்த பேச்சுக்கே இடம் இல்லைங்க. தாத்தா உரிமையா உங்க தாத்தா கிட்ட கேட்கிற மாதிரி, தாத்தா எனக்கு இதை பண்ணி கொடுங்க தாத்தா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த தாத்தா வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பாருங்க. வாங்க தாத்தா கோயிலுக்கு போலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க Tamilan7617. இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வண்ணாரப்பேட்டையில வந்து ஒரு சென்னையில வந்து ஒரு வைரலான விஷயம் நடந்துட்டு இருக்குன்னா இந்த வண்ணாரப்பேட்டை சித்தர் கோயில் தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னு சொல்றீங்கன்னா, இந்த சித்தர் கோயில் வந்து ஒரு ஜீவ சமாதி ஆன ஒரு மடம் தாங்க. இந்த ஜீவ சமாதியான இதுல வந்து தாத்தா சித்தர் சொல்லி அவரை சொல்றாங்க. அந்த தாத்தா சித்தர்ல வந்து அவரை வந்து நம்ம வேணும்னா நம்ம வேணுனது வேணுன மாதிரியே நடக்குது. அந்த கோயிலை பொறுத்தவரையும் நம்ம 7 விளக்கு நம்ம மனசார தாத்தா இதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு தாத்தா சித்தர்கிட்ட வேண்டிக்கணும்னா அது அப்படியே நடக்குங்க. இதோ பாருங்க, இதாங்க லேண்ட்மார்க்கு. நம்ம சின்னதா தெருவுல போற மாதிரி இருக்கும். நீங்க முக்கியமா நீங்க வேலைக்கிழமை அந்த மாதிரி டைம்லலாம், வேலைக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை அந்த மாதிரி டைம்ல போனீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷா இருக்கும். ஆனா அந்த டைம்ல போனா கொஞ்சம் பவர் அதிகம்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம தாத்தா சித்தர் வந்து சென்னையில வந்து நிறைய பேர் மனசுல இடம் பிடிச்சிட்டாரு. இந்த தாத்தா சித்தர் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க லைஃப்ல வந்து ஒரு நிறைய சேஞ்சஸ். இப்போ வந்து ஒரு பிரச்சனையோட நீங்க தாத்தா கிட்ட போய் வேணுனீங்கன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனை எல்லாமே தீந்துருவாங்க. இது வந்து நான் சொல்ல நிறைய வந்து ரிவ்யூஸ்ல வந்து நிறைய பேர் அதை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ வாங்க நம்ம போலாம். இதோ பாருங்க, சின்ன தெரு மாதிரி தான் இருக்கும். நம்ம உள்ள போனா நீங்களே பாப்பீங்க, சின்ன தெரு மாதிரி தான் இருக்கும். இதோ பாருங்களேன், உள்ள போகும்போதே உங்களுக்கு எல்லாமே விற்பாங்க. இந்த வளையல்ஸ், பேங்கிள்ஸ் எல்லாமே நம்ம கோயிலுங்களெல்லாம் விற்கலாம், அந்த மாதிரி விற்பாங்க. அதே மாதிரி தாத்தா சித்தர் ஃபோட்டோ எல்லாமே விற்பாங்க. நீங்கள் பார்க்கிங் மட்டும் இங்கே அவ்வளோவா அவைலபிளாக இருக்காது. நீங்கள் தெருவில் கிடைக்கிற கேப்பில் தான் நீங்கள் விட்டு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் கோயில் போகும்போது நீங்கள் வாங்கிட்டு போகிறது வந்து எலுமிச்சை பழமும் அது கூட வந்து ஒரு 7 விளக்கும் நம்ம ஒரு வேண்டுதலோட தாத்தா அதை பண்ணி கொடுங்க தாத்தான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டு எலுமிச்சை பழத்தை வந்து கோயிலில் கொடுத்துடணும். அதே மாதிரி கோயிலில் கொடுத்துடணும்னா அவங்களும் வந்து உங்களுக்கு எலுமிச்சை பழம் அவங்களும் நீங்கள் வச்சுக்கிறதுக்கு பூஜை அறையில் வச்சுக்கிறதோ, அதே மாதிரி நீங்கள் வண்டி எதனா ஆட்டோ அந்த மாதிரி இதில் வச்சுக்கிறதோ உங்கள் தொழில் சார்ந்த விஷயத்துல வச்சுக்கிறதோ உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வரணும்னா கண்டிப்பாக வியாழக்கிழமை டைமில் வந்து விசிட் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லது. கூட்டமும் நல்லா இருக்கும். நீங்க வந்து இந்த மாதிரி சித்தர் கோயிலுக்கெல்லாம் போனால் சித்தர் நார்மலாகவே சித்தர் கோயிலுங்களெல்லாம் கொஞ்சம் அவங்க நம்ம வேண்டது வேண்ட மாதிரியே நடக்கும். இதோ பாருங்க, நான் போன டைம்ல வந்து நான் சண்டே போனேன். நம்ம வந்து கொஞ்சம் வியாழக்கிழமை வந்து வேலையா இருந்ததுனால நான் சண்டே போனேன். கண்டிப்பா நீங்க வேண்டது வேண்ட மாதிரியே நடக்கும். உங்களுக்கு வந்து இதே மாதிரி தாத்தா சித்தர் வந்து உங்க லைஃப்லயும் ஒரு மாற்றத்தை பண்ணியிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இனிமே இந்த வீடியோ பார்த்துட்டு நான் தாத்தா சித்தர் கோயிலுக்கு போக போறேன்னு சொன்னீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதோ பாருங்க, கோயில் உள்ள வந்துட்டோங்க. இதோ பாருங்க, நம்ம போன டைம்ல கூட்டங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட்லாம் வந்து நேரா நம்ம கூட்டம் அப்படியே தெருவெல்லாம் நிற்கும். இப்போ வந்து கோயிலில் வந்து கொஞ்சம் சீரமைச்சிட்டாங்க, பக்தர்களெல்லாம் வெயிலில் நிற்கக்கூடாதுன்னு. அதே மாதிரி நீங்கள் இதோ பாருங்க, கூட்டம் கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியும். வாங்க நான் உள்ளே போய் காட்டுறேன். இதோ பாருங்க, இந்த மாதிரி சித்தர் கோயில்ல இருந்து நிறைய மாதிரி இதெல்லாம் படுத்துட்டு இருக்கோம். இதோ பாருங்க, இதெல்லாம் கம்மிங்க. நான் அந்த டைம்ல கூட்டம், இது ஃபுல்லாவே கூட்டம் இருக்குமா. நம்ம வந்து வெயில் டைம்ல வந்ததுனால அந்த அளவுக்கு கூட்டம் இல்லைங்க. இதோ பாருங்க, பக்தர்கள் வந்து இந்த வெயில்ல வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கூரை எல்லாம் அமைச்சிருக்காங்க. பார்க்கவே நல்லா இருந்ததுங்க. இது எப்படின்னா நிறைய பேர் வந்து டொனேஷன் மூலியமாவும் பண்றாங்க. அதே மாதிரி இந்த கோயில் சுத்தி ஃபுல்லா சித்தர் எல்லா சித்தரும் இந்த அந்த சித்தர் போட்டோஸ் எல்லாமே கோயில் ஃபுல்லாவே அமைஞ்சிருக்கோங்க. பாத்தீங்களா கூட்டத்தை? நம்ம இப்போ கிட்ட இது கிராஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு 2 லைன் இருக்கும். இதோ பாருங்க, கனகப்பட்டியா சித்தர். அதே மாதிரி சில சித்தர் நேம்ஸ் எல்லாம் எனக்கு தெரியலங்க, தெரிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்தேங்க. இதோ பாருங்க, நீங்க வந்து இந்த மாதிரி சித்தர் கோயிலுக்கு நீங்க ஆல்ரெடி போயிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, உங்க எக்ஸ்பீரியன்ஸும் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ கிட்ட வந்துட்டோங்க. சித்தர் கோயில்ல நீங்க சித்தர் கிட்ட வேண்ட கூடுறது என்னன்னா, தாத்தா இதை பண்ணி கொடுங்க, எனக்கு வந்து நீங்க பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி உரிமையா கேளுங்க. தாத்தா இதை இதை நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு இதை வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன் அப்படிலாம் கேட்காதீங்க. தாத்தா எனக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்கு தாத்தா, நீங்க தான் தாத்தா தீர்த்து வைக்கணும் அப்படி வேணுனீங்கன்னா கண்டிப்பா நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் அந்த அவங்க பூசாரி பூசை பண்றவங்க தான் நம்மகிட்டயே சொன்னாங்க. ஏன்னா அவரு அவ்வளவு சக்தி வாய்ந்தாராம். இப்போ நம்ம எதனா கஷ்டத்தோட வந்துட்டோம்னா அந்த கஷ்டத்தை தீர்க்கிறது தான் அவரோட வேலையா இருக்குமா. நிறைய பேரோட லைஃப் வந்து மாற்றமாயிட்டு அவங்களே வந்து இவங்க கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் அவரு இது பண்ணாரு. நம்ம உள்ள கிட்ட போயிட்டோம். இதை பாருங்க, இந்த சித்தரோட இந்த இதெல்லாம் அவரே வந்து நம்ம கட்டினதான் ஃபர்ஸ்ட் டைம்ல. அதுக்கப்புறமா அவங்களே கொஞ்சம் கொஞ்சமா ரீமேக் பண்ணிருக்காங்க. அந்த ஏன்னா எல்லா செவருமே உங்களுக்கு மட்டமா இருக்காது. கிட்ட போனோடனே நீங்களே நோட் பண்ணி பாருங்க. இதோ பாருங்க, சித்தர் நீங்க நிறுத்திங்க, ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. நீங்களே சாமி கும்பிட்டுக்குங்க. நம்ம கிட்ட போயிட்டோம். இப்போ முடிச்சுட்டு அப்படியே நம்ம வெளியே வந்தோம்னா அன்னதானம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்க அன்னதானம் இந்த கோயிலில் வந்துட்டு நீங்க அன்னதானம் சாப்பிட்டு போனீங்கன்னா அதுவும் ஒரு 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 நல்ல ஒரு பலன்க. அன்னதானத்துல வந்து நீங்க நினைப்பீங்க அன்னதானத்துல என்ன பவர்னு. ஆனா அன்னதானம் அவர் வந்து சித்தர் கோயிலுக்கு வரவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு அவர் வந்து எல்லாரையும் இது பண்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. நம்ம வந்து நீங்களும் இந்த கோயிலுக்கு போறீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நீங்க வந்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வேணுனது வேணுன மாதிரி நடக்குங்க. அதுதான் தாத்தா சித்தரோட ஒரு மகிமைன்னு நான் சொல்லுவேன். இந்த கோயிலில் நான் வந்து தரிசனம் பண்ணி முடிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து நான் ஏற்கனவே வந்து நான் தேர்ட் டைமாக போகிறேன். நான் செகண்ட் டைமாக ஒரு வாட்டி வீடியோ போட்டிருக்கேன். அது பார்த்தவங்க தெரியும். நான் திருப்பியும் நான் வீடியோ போடணும்னு சொல்லி தோணுச்சு. அதனால தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம தாத்தா சித்தரோட மகிமையை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இப்போ என்னோட லைஃப்ல வந்து நிறைய மாற்றங்கள், எவ்வளோ கஷ்டத்துல வந்து நான் சித்தர்கிட்ட போயிருக்கேன். நிறைய வித முக்கியமா என் எக்ஸாம் ரிசல்ட் உட்பட நான் அவர்கிட்ட வேண்டி நடந்ததுதாங்க. அது நானும் நல்லா தான் எழுதியிருந்தேன். இருந்தாலும் நம்ம தாத்தா இதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம உரிமையாக கேட்குற மாதிரி நானும் கேட்டுட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.